யம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்கும் இரு வழிகள் இருக்கும் அப்படி இருக்கையில் உன் பிரச்சனைக்கான காரணங்களும் அது வந்த வழியையும் நான் அறிவேன் வந்த பிரச்சனை என்றும் நிலைக்கப் போவதில்லை அப்படி இருக்கையில் நிலையில்லாமல் இருக்கும் விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை துளைத்துக் கொண்டிருக்கிறாய் அவைகள் வந்த வழியே செல்ல போகிறது ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய பக்குவம் அனுபவம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பாடம் என எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு புகுத்த உள்ளது ஒரு குழந்தை எழுந்து நடக்க பயிலும் போது ஆயிரம் முறை கீழே விழும் ஆனால் கடைசியில் தான் தன் காலை ஊன்றி நடக்கும் அவற்றை போலவே தான் நீ கீழே விழலாம் ஆனால் அது எழுந்து நிற்பதற்கு என்பதை புரிந்து கொள் எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிடாதே உனது நம்பிக்கையை திடப்படுத்தவே நான் அவதரித்தேன் உனது நல்வாழ்விற்கு நானே பொறுப்பு எவன் ஒருவன் உன்னை நாடி உதவி கேட்கிறானோ தயங்காதே முடிந்தவரை உதவுங்கள் நீ உன் பிள்ளைகளை பற்றியோ குடும்பத்தை வழி நடத்துவதை பற்றியோ கவலைப்படாதே தெளிந்த மனதோடு இது ஏன் குழம்புகிறாய் ஏன் தடுமாறுகிறாய் எதிர்காலத்தை பற்றிய பயம் நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை நான் இருக்கும் போது குடிப்புகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கிறேன் கர்வம் உள்ளவர்கள் எவரையும் என் அருகில் சேர்க்க மாட்டேன் அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான் விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் ஏன் இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை குழப்பம் குழப்பம் வருவது இயம்புதான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் எடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போது வாழப் போகிறாய் நிச்சயம் உனக்கு மாறுதல்கள் நடக்கப் போகிறது உன் புதிய வாழ்க்கை வண்ணமயமாய் ஆகப் போகிறது உன் வாழ்க்கை பற்றி கவலை கொள்ளாதே உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் நான் பார்த்து அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதிதான் உன் மனம் ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கிறது ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலுவிழந்து காணப்படுகிறாய் உன் மனதில் நான் வசிக்கிறேன் என்று உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன் காயப்படுவது நீ மட்டும் இல்லை நானும் தான் உன்னை காயப்படும்படி நான் தெரிந்தும் உனக்கு செய்வேனா நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா அந்த அவநம்பிக்கை எண்ணத்தை மனதில் இருந்து தூக்கி ஏறி குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் எல்லா மருந்துகளையும் உனக்கு கொடுப்பார்களோ அதை போலவே நானும் உன் மனதை ரணப்படும்படி பேசியவர்களின் காயத்தில் இருந்து உன்னை நான் காப்பேன் ஆனால் உனக்கு உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை சில விஷயங்களை புரிய வைக்கவே நான் இவ்வாறு உனக்கு நிகழ்த்துகிறேன் உன் மனம் என்பது கோட்டை போல் கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த பாடங்களை புகட்டினேன் உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகிறேன் ஒரு நாள் கோட்டையைப் போல் ராஜ கம்பீரமாக எழுந்து உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ நிற்பாய் இது என் சத்திய வாக்கு உன் வேண்டுதல்களுக்கு நான் செவிசாய்க்கவில்லை என்று கருதாதே ஒரு தாய்ப்பறவை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும் அப்படியும் பறக்கவில்லை என்றால் உயரத்தை கண்டு பறவை அஞ்சுகிறது என்று தாய் பறவைக்கு எப்படி தெரியாமல் இருக்கும் அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும் தாய் பறவை யார் இன்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஒரு இடத்தில் விட்டுவிடும் அந்த தாய் பறவைக்கு தெரியாதா தன் பிள்ளை பயப்படும் என்று அதையும் தாண்டி அப்படி செய்கிறது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் வாழ வைப்பதற்கே அதை போலவே உன்னையும் நான் பயிற்றுவிக்கிறேன் இது நான் உனக்கு தரும் பயிற்சி இதில் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கி போகிறாய் உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகள் உன்னை இருக்கும் ஆனால் நீ மூழ்க மாட்டாய் உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிரித்து கொண்டிருக்கிறேன் என் பரிபூர்ண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இதயத்தின் கருவறையில் சுமந்து காத்து அரவணைத்து வளர்ப்பேன் உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து வருகிறேன் அதற்குள் ஏன் இவ்வளவு அவசரம் வாழ்க்கையில் நீ எடுத்த அவசர முடிவுகளால்தான் உனக்கு நிம்மதியற்ற சூழல் எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமா பொருந்தி போகுமா என்று ஒன்றுக்கு நூறு முறை யோசி அதன் பிறகு இதுதான் உன் முடிவு என தீர்க்கமாக குழப்பத்தில் இருக்கும் மனநிலை ஆபத்தானது எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம் அது எப்போதும் உன் மூச்சை திணற வைக்கும் அது போலவேதான் எப்போதும் சாந்தமாக இரு உனக்கு எடுத்தாலும் கோபம் வருகிறது அது எதற்காக என்பதை என்னிடம் கேள்வியாய் கேட்பாய் அல்லவா இப்போது அதற்கு பதில் கூறுகிறேன் கேள் அதற்கு ஒன்று தான் காரணம் உன் எதிர்பார்ப்பு ஒரு வேலையில் என்றால் கூட அது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் என்று வெறும் சந்தோஷமான வழி செல்லும் விஷயங்களையே கற்பனை செய்து கொள்கிறாய் அதில் கஷ்டமும் இருக்கும் அதை நாம் சுகமாக நல்ல நேர்மறையான முறையில் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசி ஆனால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தமும் கூட வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்று புரிந்து கொள் என்னடா நம் சாயப்பா எப்போதும் கஷ்டம் என சொல்லிக் கொண்டே இருக்கிறார் என்றுதானே யோசிக்கிறாய் அதற்கு காரணம் நீதான் என் பிள்ளைக்கு சந்தோஷத்தில் சிரிப்பு வருகிறது ஆனால் கஷ்டத்தில் என் பிள்ளையான நீ கலங்கி போய் நிற்கிறாயே இரண்டுமே ஒன்றுதான் அதற்காக கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உன் நிம்மதியை எப்படி சந்தோஷம் மறையுமோ அதே கஷ்டமும் ஒரு நாள் மறையும் உன் வாழ்க்கை இருக்கும் என்று ஒரு எடுக்காது சந்தோஷம் கஷ்டம் இரண்டும் ஒன்றுதான் இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்துக்கொள்ள பழகு பகல் இரவு என இரண்டுமே நேரத்தை தான் குறிக்கும் ஆனால் சில பேர் பகல் வெளிச்சத்தை தரக்கூடிய நேரம் என்றும் நினைக்கிறார்கள் சூரியனை பார்ப்பது பெரிய விஷயம் அல்ல அந்த இருட்டில் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன் நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்துவிட்டார்கள் காரணம் இவர்களுக்கு இருட்டு தான் கண்ணில் தெரிகிறது அதில் இருக்கும் வழியான வெளிச்சம் தெரிவதில்லை கடந்து வருகிறாய் அப்படி இருக்கையில் என்பதும் கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டம்தான் அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ அது முதலில் கடினமாகத்தான் இருக்கும் பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுகத்தை நீ உணர ஆரம்பிப்பாய் அதுதான் உண்மை நீ வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள் கஷ்டத்தில் சந்தோஷத்தை காணலாம் அதைப் போலவே சந்தோஷத்தை நீ அனுபவி ஆனால் அது தரும் சிரிப்பை நீ நம்பாதே அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகும் போகாமலும் இருக்கும் அந்த சிரிப்பை உண்மை என்று நம்பினால் உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்ற ஏக்கம் வரும் அது உன்னை மாற்றும் நல்ல விஷயங்களை நீ அனுமதிக்கலாம் ஆனால் மற்ற விஷயங்களை அனுமதிக்காதே பிறகு அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும் இவ்வுலகில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ நான் உன்னிடம் இருப்பேன் உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன் இனிமேல் என் இடமும் என் பிள்ளையும் என் பொறுப்பு நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை